வணக்கம், நான் பாபு ராமநாதன். ஒரு கிராமத்தில் ஒரு விவசாயி இருந்தார். அவர் ஒரு முருங்கை தோப்பு வச்சிருந்தார். அவர் முருங்கைக்காயை பறித்து டவுனில் இருக்கிற ஒரு மளிகை கடைக்கு ரெகுலராக எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு அந்த மளிகை கடை பர்சன் கொடுக்குற பொருளை அந்த முருங்கைக்காவுக்கு கமாடிட்டியாக, அதாவது பண்டை மாற்று முறையில் வாங்கிட்டு வந்துட்டு இருந்தார். இப்படியே உங்களோட பரிவர்த்தனைன்றது ரொம்ப காலமாக இருந்தது. அதனால் ஒருத்தர் ஒருத்தர் அவ்வளோ ஒரு நம்பிக்கையோடு இருந்தாங்க. ஒரு நாள் இவர் முருங்காவை போயிட்டு கடையில் கொடுத்துட்டு ஏதோ ஒரு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு எந்த பொருளும் வாங்காமல் வீட்டுக்கு வேகமாக வந்துட்டார். உடனே இந்த கடைக்காரர் என்ன பண்ணார், அந்த முருங்காவை வேற ஒரு பர்சனுக்கு சேல் பண்ணார். அந்த பர்சன் அவங்க கடையில் எடுத்துகிட்டு போயிட்டு எடையை வச்சுட்டு, முருங்காய் ரொம்ப கம்மியாக இருக்குது, நான் உங்களை நம்பி தானே வாங்கிட்டு போனேன், வியாபாரத்தில் இப்படி ஒரு தப்பு பண்ணலாமா, நீங்கள் இப்படி ஒரு மனுஷனாக இருக்கீங்களே அப்படின்னு சொன்ன உடனே இவருக்கு பயங்கர கோபம். முருங்காய் எனது இல்லை, ஒரு விவசாயி எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாப்புல, அதை தான் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், அவன் என்னை ரொம்ப சீட் பண்ணிட்டான், நான் அவனை சும்மா விட மாட்டேன், இன்னைக்கு அவனை ஒன்றில் ரெண்டு நான் பார்த்துறேன்னு சொல்லிட்டு அவரால் கடையில் உட்கார முடியாமல் அவர் வண்டியை எடுத்துட்டு ஆவேசமாக விவசாயியோட ஊருக்கு போனார். விவசாயி யதார்த்தமான மனிதர் இல்லையா, கிராமத்தில் நிலத்துல விவசாய வேலையை பார்த்துட்டு இருந்தார். என்ன கடைக்காரர் நம்மளை பார்த்துட்டு இவ்வளோ ஆவேசமாக வராரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் செஞ்சுட்டு இருந்த வேலையை விட்டுட்டு கடைக்காரரை நோக்கி நடந்து போனார். யோ, நீலாம் மனுஷனாயா, உன்னை நம்பி தானே நான் பொருள் வாங்குறேன், உன்னை நம்பி தானே நான் அதை எடை கூட போடுறதில்ல, நீ கொடுத்த பொருளை அப்படியே ஒருத்தன் கையில் கொடுத்த, அவன் என்னடான்னா இவ்வளோ கம்மியாக இருக்குன்னு சொல்கிறான், நீ எல்லாம் மனுஷனா, ஒரு விவசாய வேலை பார்த்துட்டு இப்படி ஏமாத்தலாமா, அப்படி உனக்கும் எனக்கும் எவ்வளோ நாள் பழக்க வழக்கம் அப்படின்னு கண்ட மணிக்கு அவர் பேசிகிட்டே இருக்காரு. விவசாயி அப்படியே அமைதியாக இருந்தார். இருந்துட்டு, என்னையா சும்மாவே இருக்க, ஏதாவது சொல்லு அப்படின்னு சொன்னார். அப்போ அது வரைக்கும் அமைதியாக இருந்த விவசாயி அப்போ தான் தன்னோட யதார்த்தமான பதிலை சொன்னார். ஐயா, நான் எடுத்துகிட்டு வந்து உங்கள் கையில் பொருள் கொடுப்பேன், நீங்கள் கடையிலேருந்து எனக்கு பொருள் கொடுப்பீங்க, நீ என் கையில் வந்து நான் விவசாய வேலை செய்கிறேன், என் கையில் எடை போடுறதுக்கான எந்த ஒரு இயந்திரமோ எந்த ஒரு பொருளோ இல்லை, நீங்கள் கொடுக்குற பொருளையும் என் கையில் நீங்கள் விளையிற முருங்காவையும் எடைக்கு நான் வந்து சரிசமமாக அந்த தராசில் வைப்பேன், நீங்கள் கொடுத்த ரெண்டு கிலோ பொருளுக்கு தான் அந்த ரெண்டு கிலோ முருங்காவை நான் கட்டு கட்டாக கட்டி வைப்பேன் அப்படின்னு உடனே கடைக்காரர் அப்படியே அவமானத்தில் தலை குனிஞ்சி அப்படியே நின்னார். ஏன்னா தவறு அவரோட எடை மிஷினில் அவர் லாபம் பார்க்கணுன்றதுக்காக அவர் செய்த தவறு அவருக்கே வந்தது. இந்த மாதிரி தான் மக்களே, நீங்கள் ஒருத்தருக்கு வந்து எதுவுமே தெரியலன்னு ஏமாற்றலாம், அவங்க கையில இருந்து நீங்கள் அவங்கள எது வேணாலும் சுரண்டிக்கலாம், அது நீங்கள் அவங்கள ஏமாற்றலாம். மேலே ஒரு கடவுள் இருக்கான், அவனை நீங்கள் என்றைக்குமே ஏமாற்ற முடியாது. அவர் கையில் இருக்கிற தராசு அதுக்கான பதிலை உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நாள் சொல்லும். நன்றி, வணக்கம்.